மாநகராட்சி காதர்பேட்டை பகுதியில் இன்று இரவு சுமார் ஒன்பது மணி அளவில் ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஏற்பட்டது. பனியன் கடைகள், டென்ட்டு பனியன் கடைகள் ஐம்பது ஐம்பது சுமார் ஐம்பது கடைகள் வந்து தீயிலே சேதம் ஏற்பட்டுள்ளது. யாருக்கும் எந்த விதமான தீக்காயங்களும் யாருக்கும் இன்ஜுரிஸ் இல்லை. கடை ஏற்கனவே பூட்டப்பட்டிருந்த கடைகள்ன்றதுனால யாரும் அங்கே மக்கள் யாரும் அந்த பகுதியில் இல்லை. அதனால் பொதுமக்கள் எந்த விதமான இன்ஜுரிஸும் எதுவும் இல்லை. தகவல் அறிஞ்ச உடனே ஃபயர் டெண்டர் ஆறு ஃபயர் டெண்டரும் மாநகராட்சியை சேர்ந்த பத்து தண்ணி லாரி வந்து சம்பவ இடத்துக்கு வந்து தீ முற்றிலுமாக அணைக்கப்பட்டு விட்டது. சட்டமன்ற உறுப்பினர், corporation commissioner, sub collector, police officials, fire officials எல்லாமே இங்கே தான் சம்பவ இடத்துல தான் இருக்கும். யாருக்கும் எந்த இன்ஜுரிஸும் இல்லை. ஜென்செட்டு ஒரு ஸ்பார்க்லேருந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் வந்த மாதிரி சொல்கிறாங்க. காலையில் இன்னும் டீட்டெயிலாக விசாரிக்க போகிறோம். அதே மாதிரி அசஸ்மெண்ட்டும் மதிப்பீடும் வந்து காலையில் எத்தனை கடை, இப்போ ஐம்பது ஐம்பதுலேருந்து ஐம்பத்தேழு கடைன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எத்தனை எக்ஸாக்டாக எத்தனை கடை, என்ன சேதாரன்றதை காலையில் அசஸ் பண்ண போகிறோம். காலையில் அசஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு லிஸ்ட் எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணுவோம்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.